வாங்க கடவுளே, வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? கந்தன் கதிர் காவடி குழுவில் உங்களுக்காகவே ஜோலி ஜோலிக்க, அற்புதமாக்க, மேலும் மேலும் ஆனந்தமாக்க உங்கள் திருவிழாவில் கந்தன் கதிர் காவடி குழுவை அழைத்து காவடி ஆட்டங்களை தயார்படுத்துமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று எண்ணற்ற வகையான காவடிகள் மலேசியா ஸ்டைலில் உங்களுக்காகவே தயார் செய்து உங்கள் திருவிழாவில் மேலும் மேலும் ஜோலி ஜோலிக்க மாறு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் சக்தி கரகம் வளர்த்தல், பூக்குழி வளர்த்தல், சந்தனகாப்பு அலங்காரம், அழகு குத்துதல் போன்ற திருவிழா நேரங்களில் என்ன உங்களுக்காகவே அந்த வேலையை செய்து கொடுக்கிறோம். அந்த சக்தி வாய்ந்த திருப்பணியை உங்களுக்காக கரம் கொண்டு அந்த திருவிழாவை மேலும் மேலும் அற்புதமாக்குமாறு கேட்டு கொள்கிறேன். வருகிற ஜூன் 22 முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் அதி விமர்சையாக நடத்தப்பட இருக்கிறது. ஆன்மீக பெரியோர்களே, ஆன்மீக நண்பர்களே, ஆன்மீக பயணம் செய்பவர்களே, முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு கந்தன், கடம்பன், கதிர்வேலன் அவரின் புகழை பாடும் வண்ணம், அவரின் எண்ணங்களை மேலும் மேலும் கொண்டு செல்லும் வண்ணம், அவருடைய திருப்புகழை எல்லா இந்த உலகுக்கே கொண்டு செல்லும் வெல்லும் இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடக்க இருக்கிறது. அந்த சக்தி வாய்ந்த முருக பக்தர்கள் மாநாட்டை சிறப்பிக்குமாறு கடவுள் உள்ளம் கொண்ட என் ஆன்மீக மக்களே, வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி வேலனுக்கு அரோகரா, வீர வேலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, காவடி பிரியரகாம் அரோகரா, ஆறுபடை முருகருக்கு அரோகரா என்று சொல்லி அவருடைய திருப்புகழை நாம் மேலும் மேலும் கொண்டு செல்லும் என்னும் இவர் சக்தி வாய்ந்த அற்புதமான கடவுள் என்றால் முருகர் என்று மிகையாகாது. அவருடைய புகழை மேற்கொள்ளும் மட்டும் உங்கள் திருவிழாவில், உங்கள் பக்கத்தில் உள்ள திருவிழாக்களில் காவடி ஆட்டங்களை ஏற்படுத்தி செய்து அவரை புகழை மேலும் மேலும் கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும்.